விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, பொன்முடி, சக்கரபாணி ஆகியோர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரும் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் இந்தியா கூட்டணியின் திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் பாமக வேட்பாளர் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா ஆகியோர் களம் காண்கின்றனர். இடைத்தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட K V R Nagar, Stalin Nagar, Indira Nagar Kuppam, Alathur உள்ளிட்ட பகுதிகளில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா ஆதரித்து அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, பொன்முடி, சக்கரபாணி ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திமுக அரசின் பல்வேறு சாதனைகளை எடுத்துக் கூறி அவர்கள் ஆதரவு திரட்டினர்.
எந்த கா ஜாதி மத வேறுபாடுகள்லாம் நமக்கு இல்லை. நம்ம தளபதி அவர்கள் எல்லாருக்கும் நல்லது செய்கிறவர். அந்த மாதிரி தான் நம்ம அன்னியூர் சிவா அவரும் நல்லா உழைக்கக்கூடியவர். எல்லா அமைச்சர்களையும் நன்றாக அணுகி இந்த பகுதிக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுக்கக்கூடியவர். அதனால் உங்களுக்கு ஒன்று ரெண்டு குறை இருந்தாலும் நம்ம நிச்சயமாக அவைகளையெல்லாம் கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்றி தரப்படும்.
விக்கிரவாண்டி நகர கடை வீதிகளில் அமைச்சர் சி வே கணேசன் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவிற்கு ஆதரவாக நடந்தே சென்று ஆதரவு திரட்டினார். வணிகர்கள் மற்றும் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை கொடுத்து அவர் வாக்கு சேகரித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.